தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 11, 27/8/2024 செவ்வாய்க்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை அஷ்டமி திதி காலை 7 மணி 33 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இரவு 8 மணி 57 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மிருகசீர்ஷம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் இரவு 8 மணி 57 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் ஹர்ஷனம் 49 நாளிகை 53 வினாளிகை. கரணம் கௌளவம் 3 நாளிகை 35 வினாளிகை, தைதுளை 31 நாளிகை 53 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 37 வினாளிகை. தியாஜியம் 17 நாளிகை 44 வினாளிகை மற்றும் 50 நாளிகை 55 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை நவமி திதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் 1 ஜீவன் அரை. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 3 நாளிகை 26 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 7 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 22 நிமிடங்கள். இன்றைய தினம் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி தினம் ஆகையால் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலத்தை ஏற்படுத்தும். மேலும் முருகப்பெருமான் வழிபாடும் மிகுந்த அனுகூலத்தை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் சுகம் கூடும், பண லாபம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, காரிய ஜெயம் உண்டு. ரிஷபம் தைரியமாக காணப்படுவீர்கள், வீரியத்துடன் துணிந்த செயல்பாடும் உண்டு, காரிய ஜெயம் உண்டு. மிதுனம் எதிர்மறை சிந்தனைகள் மேலோங்கும், எனவே நிதானம் மற்றும் தியானம் அவசியம். குழப்ப நிலையும் செலவுகளும் உண்டு. கடகம் லாபம் கூடும், சுக குறைவும் உண்டு, அதிர்ஷ்டகரமான சம்பவங்களும் நடக்கும். சிம்மம் லாபம் அதிகரிக்கும், அரசாங்க அனுகூலம் உண்டு, சுபம் மேன்மை தரும் நாள், லாபம் தரும் நாள். கன்னி பலம் கூடும், எதிரிகள் விலகிச் செல்வர், காரிய ஜெயம், லாபம் கூடும். துலாம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
விருச்சிகம், தைரியம் கூடும். கோபம் ஏற்படும் சூழ்நிலைகளும் வரும். எதிரிகளை ஜெயிப்பீர்கள். லாபம் கூடும். தனுசு, கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு. வாழ்க்கை துணைவரால் அனுகூல குறைவு உண்டு. தைரியம் கூடும். வெற்றி உண்டு. மகரம், வாக்கு சாதுரியம் உண்டு. நிதானமாக பேசுவீர்கள். காரிய வெற்றி உண்டு. மனோதிடமும் கூடும். கும்பம், சுய முன்னேற்ற செயல்கள் பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். பலம் கூடும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். மீனம், சுக குறைவு உண்டு. கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு. பலம் கூடும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.